உங்கள் குடும்பத்தில் முதல் குழந்தை பிறப்பது அது யார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? ஆண் பிள்ளையா, பெண் பிள்ளையா? ஆச்சரியமாக பிரபஞ்சம் அதை ஏற்கனவே அறிவித்து விட்டது என்பதை நீங்கள் உணர்கிறீர்களா? நீங்கள் கவனிக்காமல் போன சில ரகசிய சின்னங்கள், சில சின்ன சின்ன சம்பவங்கள், சில அற்புதமான உணர்வுகள், அவை அனைத்தும் ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கின்றன. உங்கள் வீட்டில் வரப்போகும் முதல் குழந்தை பெண்தான் என்று. வீட்டின் சுவாசத்தில் கூட மாற்றம் இருக்கும். இயற்கையின் ஒளி கூட வித்தியாசமாக ஒலிக்கும். கனவுகள் கூட மறைமுகமாக பேசும். ஆனால் இதை எப்படி தெரிந்து கொள்ளலாம்? எந்த சின்னங்களை கவனிக்க வேண்டும்? எந்த அடையாளங்கள் நமக்கு தெளிவாக சொல்வது? இன்றைய இந்த ஆவணப்படத்தில் பிரபஞ்சம் தானே வெளிப்படுத்தும் 10 அற்புதமான அறிகுறிகளை நீங்கள் அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். அறிகுறி 1, பறவைகளின் செய்தி. வீட்டின் முன் வெள்ளை புறா அடிக்கடி தோன்றும். ஜன்னல் அருகே சின்ன பறவைகள் கூடு கட்டும். கர்ப்பிணி தாயிருக்கும் அறை அருகே பறவைகள் அதிகம் சத்தம் போடத் தொடங்கும். பறவைகள் காலை நேரத்தில் அதிகம் கத்தும். இது புது உயிர் வருகையை குறிக்கும். குஞ்சுகள் பறப்பதை நீங்கள் காண்பீர்கள். வீட்டில் நுழையும் பறவைகள் தாயின் மீது அமர முயலும். குறிப்பாக பெண் பறவைகள் அதிகம் வரத் தொடங்கும். பறவைகள் வீட்டை சுற்றி வட்டமிடும். பறவைகளின் இறகுகள் திடீரென வீட்டில் விழும். பறவைகள் வருகை பெண் பிள்ளையின் ஆன்மா வந்துவிட்டது என்கிற பிரபஞ்ச அடையாளம். அறிகுறி 2, மெழுகுவர்த்தி தீபத்தின் நடனம். தீபம் எப்போதும் இடது பக்கம் சாய்ந்து எரியும். தீபத்தில் அசாதாரணமாக இரட்டை தீப்பொறி தோன்றும். தீபம் அணையாமல் நீண்ட நேரம் எரியும். மெழுகுவர்த்தி திடீரென பளிச்சென பிரகாசிக்கும். தீபத்தின் அருகில் சின்ன வட்டம் ஹலோ தோன்றும். கர்ப்பிணி தாயின் முகத்தில் தீபம் எப்போதும் மென்மையான வெளிச்சம் தரும். தீபம் அடிக்கடி சிவப்பு பிங்க் நிழல் தரும். யாரும் கவனிக்காமல் தீபம் தானாகவே எரியத் தொடங்குவது போல உணரப்படும். தீபம் ஏற்றினால் மனதில் அமைதி வரும். இது பெண் சக்தி பிரபஞ்சத்திலிருந்து வந்த சிக்னல். அறிகுறி 3, கனவில் தோன்றும் தெய்வங்கள். பார்வதி அம்மன் கனவில் சிரிப்புடன் தோன்றுவாள். லட்சுமி அம்மன் தாமரை கையில் காணப்படும். சிவபெருமான் அருகே சக்தி அமர்ந்திருப்பது கனவில் தோன்றும். மலர்கள் மழை போல் விழும் கனவு வரும். சிறுமி குழந்தை உங்கள் கையை பிடிக்கும் கனவு காண்பீர்கள். பிங்க் நிற ஆடைகள் கனவில் அதிகமாக தோன்றும். பெண் தெய்வங்களை பற்றிய கனவுகள் தொடர்ந்து வரத் தொடங்கும். கனவு காணும் போது மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கனவு முடிந்ததும் காலை எழுந்தால் வீட்டில் அமைதி இருக்கும். இவை அனைத்தும் பிரபஞ்சம் கூறும் பெண் பிள்ளை வருகை சின்னங்கள். அறிகுறி 4, இசையின் அலைவரிசை. அடிக்கடி பெண்கள் சிரிப்பு போன்ற ஒலி கேட்கும். பெண் குழந்தைகளை பற்றிய பாடல்கள் ரேடியோ டிவியில் அதிகம் ஒலிக்கும். தாயின் மனதில் தாலாட்டு பாடல்கள் தானாக வந்து சேரும். கர்ப்பிணி தாய் பாடல்களில் பெண் கதாபாத்திரம் மீது ஈர்ப்பு கொள்ளும். வெளியே சென்றால் பெண்களின் சிரிப்பு அதிகம் கேட்கும். வீடியோ ரீல்ஸ் எல்லாம் பெண் பாப்பா சார்ந்ததாக வரும்.
இசையில் பெண்களின் குரல் ஆதிக்கம் செய்யும். சினிமா பாடல்கள் கூட பாப்பா வருகையை சுட்டும். ஒலி அதிர்வுகள் அதிர்வெண் மென்மையானதாக மாறும். இசையின் அலைவரிசையில் பிரபஞ்சம் பெண் குழந்தை வருவதை உணர்த்தும். அறிகுறி 5. செல்லப்பிராணிகளின் நடத்தை. நாய் அடிக்கடி கர்ப்பிணி தாயின் அருகில் படுக்கும். பூனை வயிற்றின் அருகே அமர்ந்து மியாவ் செய்வது. மாடு பசுவை பார்க்கும்போது அன்புடன் நெருங்கும். குருவிகள் வீட்டில் அதிகம் வருவது. செல்லப்பிராணிகள் தாயை எப்போதும் காப்பாற்ற முயல்வது. பெண் செல்லப்பிராணிகள் பாசம் அதிகம் காட்டும். அவர்கள் குரல் மென்மையாக மாறும். தாயின் வயிற்றை நுகரும் பழக்கம் வரும். செல்லப்பிராணிகள் சண்டை குறைத்து அமைதியாக இருப்பர். அவர்கள் நடத்தை பெண் பிள்ளை சக்தியை உணர்த்தும் பிரபஞ்ச வழி. அறிகுறி 6. உடை நிறம் மற்றும் பொருட்கள். பிங்க் நிற உடைகள் வீட்டில் அதிகம் சேரும். சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு பரிசாக வரும். பொம்மைகள், டால்கள் திடீரென யாரோ கொடுப்பார்கள். குழந்தை உபயோகப் பொருட்கள் உங்களிடம் வந்து சேரும். பெண் குழந்தைகளுக்கான ஆபரணங்கள் பரிசாக கிடைக்கும். வீட்டில் பழைய பெண் குழந்தை பொருட்கள் கண்டுபிடிக்கப்படும். கர்ப்பிணி தாய் பிங்க் நிற உடைகள் அணிய ஆர்வம் கொள்வாள். பாப்பா பொம்மைகள் வீட்டில் அதிகரிக்கும். சிவப்பு, பிங்க் நிற சின்ன பூக்கள் அடிக்கடி வாங்கப்படுகின்றன. இவை அனைத்தும் பெண் குழந்தை வருகை குறிக்கும். அறிகுறி 7. இடது கண் கை சின்னங்கள். இடது கண் அடிக்கடி துடிக்கும். இடது கையில் சிறிய வலி உணரப்படும். இடது பக்கம் தூங்க ஆசை அதிகரிக்கும். இடது பாதத்தில் சுடுசுடுப்பு இருக்கும். இடது கையில் பளபளப்பாக வெள்ளை புள்ளி தோன்றும். இடது கையில் வைத்திருக்கும் பொருட்கள் அடிக்கடி தவறாமல் விழும். கர்ப்பிணி தாயின் இடது முகத்தில் க்ளோ அதிகம் இருக்கும். இடது காதில் மென்மையான ஓசை கேட்கும். இடது பக்கம் உட்கார விருப்பம் அதிகம் வரும். இடது பக்கம் பெண் சக்தி. அதனால் இது பிரபஞ்சத்தின் அடையாளம். அறிகுறி 8. பெயர்களின் தோற்றம். பெண் குழந்தை பெயர்கள் அடிக்கடி காதில் விழும். டிவி சீரியல் பெண் கதாபாத்திர பெயர்கள் தொடர்ந்து கேட்கும். சமூக வலைதளங்களில் பெண் பெயர்களே அதிகம் தெரியும். உறவினர், நண்பர்கள் யாரும் கேட்டதில்லை. ஆனாலும் பெண் பெயர்களை சொல்லத் தொடங்குவார்கள். கனவில் கூட பெண் பெயர் யாரோ சொல்லுவார்கள். கர்ப்பிணி தாய் பெண் பெயர்களில் ஈர்க்கப்படுவாள். புத்தகங்களில் பெண் பெயர்கள் அதிகம் படிப்பார். பத்திரிகையில் பெண் பெயர்கள் தொடர்ச்சியாக வரும். பாடல்களில் பெண் பெயர்கள் அடிக்கடி வரும். பெயர் தோற்றம் ஷஷ் பெண் குழந்தை பிரபஞ்ச அறிகுறி. அறிகுறி 9. திடீர் சிரிப்பு. தாய் காரணமின்றி சிரிப்பாள். மனநிலை திடீரென மகிழ்ச்சியாக மாறும். குழந்தைகள் சிரிப்பு போன்ற ஒலி கேட்கும். வீட்டில் சிறிய சிரிப்பு அலை பரவும். கணவன் மனைவி உறவில் நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் பழைய சண்டைகள் தானாகவே குறையும். சிரிப்பால் வீடு ஒளிமயமாகும். சிரிப்பு அடிக்கடி காலை வேளையில் வரும். தாயின் சிரிப்பு கண்டேஜஸ் ஆகி எல்லோரும் மகிழ்ச்சி அடைவர். இது பெண் குழந்தை வருகைக்கான காஸ்மிக் ஷின். அறிகுறி 10.
இயற்கையின் நேரடி சின்னம் மழை திடீரென பெய்து சூழல் சுத்தமாகும். வானவில் அடிக்கடி தோன்றும். மலர்கள் அதிகம் மலரத் தொடங்கும். மல்லிகை, ரோஜா வாசனை அடிக்கடி வீசும். மரங்களில் புது கொட்டைகள், பூக்கள் வரும். புது பசுமை சூழல் உருவாகும். சூரிய அஸ்தமனத்தில் பிங்க் நிற மேகங்கள் அதிகம் தெரியும். நிலவொளி மென்மையான பிரகாசத்தை தரும். இயற்கையில் சின்ன பாப்பா ஒளிகள் போல் ஒளி வரும். இயற்கை நேரடியாக பெண் பிள்ளை வருகையை அறிவிக்கும்.